Hi friends, welcome to Jaya's Garden. நான் ரொம்ப ஆர்வமாக டிராகன் ஃப்ரூட்டை பார்க்க போகிறேன். நீங்களாம் அப்படியே என் கூட வந்து பாருங்கள். நல்ல கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? ஆனால் என்ன, கையில் தொட்டால் வரணும்ல, அப்படிலாம் வரலை. கொஞ்சம் பச்சை இருக்குது. ஸோ அந்த பச்சையும் மாறணும். நல்லா அந்த பச்சையும் மாறினதுக்கப்புறமா நம்ம பறிச்சிடலாம். அடுத்தெல்லாம் பூக்கள் வந்துச்சு, அப்படியே கொட்டிடுச்சு. பூக்கள் வர வர கொட்டிடுது. ஸோ இதுக்கு ஏதோ பராமரிப்பு தேவைப்படுது. ஓகே, முதல்ல ஒரு பழத்தை நான் பறித்து கட் பண்ணி நல்லா பழுக்கட்டும், பறித்து சாப்பிட்டுக்கிறேன். அந்த டேஸ்ட் எங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் என்னங்க, நம்ம அதெல்லாம் விட மாட்டோம். நல்லா பராமரித்து வளர்க்க ஆரம்பிச்சிருவேன். ஓகே, சரி, அதான் நான் ரொம்ப ஆர்வமாக பார்த்தேன். நல்லா இன்னும் கலர் சேஞ்ச் ஆகணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த ஒரு க்ரீன் மாதிரி இருக்கிறதும் கொஞ்சம் மாறணும்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். Okay friends, bye.